பக்கால உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா அமீர் அல் முஃமினீன், உமர் அலியை பார்த்து, அமா சலக்த தரீக்கன் ஃபீஹி ஷௌகுன், நீங்க இந்த முட்கள் எல்லாம் நிறைந்த ஒரு பாதையால் நடந்து சென்றிருக்கிறீர்களா என்று கேட்டபோது, காலபலா, ஆம் நான் நடந்திருக்கிறேன். ஃபமா ஃபஅல்த, அந்த நேரத்தில் முட்கள் நிறைந்த பாதையில் நடக்கின்ற போது நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள்? அவங்க சொன்னாங்க, கால சமிர்த்து வஜிதஹத்து, எனது ஆடையை உயர்த்தி முட்கள் என்னில் தைத்து விடாமல் நான் மிச்சம் பாதுகாப்பாக நடந்து சென்றேன் என்று உமர் அலி அல்லாஹன் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கால காப் காப் அலி அல்லாஹன் அவர்கள் சொன்னார்கள், ஃபதாலிக்க தக்வா, அதுதான் தக்குவா என்றாங்க. இதுல என்ன உவமேயம் இருக்கிறது தக்குவா வழங்கி கொள்றது? உமர் அலி கேட்கிறாங்க தக்குவாண்டா என்னண்டு காபர் அலி கிட்ட. அவங்க சொல்றாங்க, யார உம அமீருல் முஃமினீன், நீங்க ஒரு முட்கள் நிறைந்த பாதைக்குள்ளால நடந்து போயிருக்கீங்களாண்டு. ஓமுன்றாங்க. எப்படி நடந்தீங்க? நான் உடுத்திருக்கிற ஆடையில முட்கள் குத்தி விடாமல், காலில் முட்கள் குத்தி விடாமல் மிச்சம் பாதுகாப்பாக போனேன். அப்ப சொல்றாங்க அதான் தக்குவாண்டு. அப்படி இதுல விளக்கம் என்ன? ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையில தன்னுடைய ஈமானும் கெட்டு விடாமல், நல்ல வலை கொள்ளுங்க, தன்னுடைய ஈமானும் கெட்டு விடாமல், அமல்களும் கெட்டு விடாமல், சூழ்நிலை என்ற முட்களால், எங்கட சூழ்நிலை எங்கட அமலை பாதிக்கும். ஷைத்தான் வருவான், நஃப்சு விடாது, எங்கட வியாபாரம் விடாது, எங்கட குடும்பம் விடாது, இப்படியெல்லாம் அதுக்கு பாதிப்பு வரும். ஈமானுக்கும் பாதிப்பு வரும், எங்கட அமல்களுக்கும் பாதிப்பு வரும். இந்த பாதிப்புகள் தான் இந்த முட்கள். இந்த முட்களை கடந்து அல்லது அந்த முட்கள் குத்தி விடாமல் தன்னை பாதுகாத்து கொண்டு இந்த உலகத்தில் எப்படி நாங்கள் பயணிக்க விரும்புகிறோமோ அப்படி போலதான் எங்கட ஈமானுக்கும் எங்கட அமல்களுக்கும் எந்த இடையூறும் இல்லாம வருகின்ற இடையூறுகளை எல்லாம் நாங்கள் அவதானமாக கடந்து செல்வதுதான் தக்குவா என்ற கருத்தை காபூர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் வழங்கப்படுத்துகிறாங்க ஒரு ஓமேயத்தின் ஊடாக, ஓமான ஓமேயம். அப்ப தக்குவாவை நாங்க எப்படி விளங்கிக் கொள்ளணும்டா, அது ஒரு இறை உணர்வு. அந்த உணர்வு தார அல்லாஹ்வுடைய அந்த உறவு இருக்கிறதே, அந்த உறவோடையே நாங்க இந்த உலகத்துல பயணிச்சு கொண்டே இருக்கிறது தான் தக்குவா. நல்லது செய்கின்ற போதும் அது வரும், தீயது செய்கின்ற போதும் அதிலிருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு அது துணை செய்யும். அப்ப எனவே தக்குவாவை நாங்க எப்படி புரிஞ்சு கொள்ளணும்டா, இன்னும் ஒரு சுருக்கமாக சொல்ல போனால், அது உள்ளத்திலே சதாவும் இருந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு அம்சம். அது ஒரு உணர்வோடு சம்பந்தப்பட்டது. அது உள்ளத்திலே ஆழமாக வேரூண்டி இருக்க வேண்டியது. அது நல்ல இது செய்கின்ற போதும் எங்களை தூண்டிக் கொண்டிருக்க வேண்டும், தீயதிலிருந்தும் அது எங்களை பாதுகாக்க வேண்டும். இதைத்தான் தக்குவான்றது. அப்ப இந்த தக்குவாவைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த தக்குவாவுக்கு ஒரு வரையறை இருக்கிறது. தக்குவாவுக்கு ஒரு வரையறை உண்டு, ஒரு எல்லை உண்டு இஸ்லாத்துல. அது என்ன அந்த வரையறை? ஒரு டிஃபினிஷன்.
அது எப்படி நாங்க அந்த வரையறையை வச்சுக்கொள்ளணும்டா, இதை நீங்க எல்லாருமே நினைவுல வச்சுக்கொண்டீங்கன்னா தக்குவோட வாழ்றதுக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நாங்க புரிகிற எல்லா காரியங்களையும் எல்லாம், அது விழித்து கொண்டிருக்கின்ற போதோ அல்லது தூங்கி கொண்டிருக்கின்ற போதோ, விழித்து கொண்டிருக்கின்ற நிலையிலெல்லாம் என்னென்ன காரியங்கள் செய்கிறோமோ, அது எங்கட தொழில் சார்ந்திருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், எது உண்டாலும் பரவாயில்ல, எங்கட வாழ்க்கையில புரிகிற எல்லா காரியங்களையும் ஒண்ட நினைச்சா போதும், எனக்கு சமீபத்தில் அல்லாஹ் இருக்கிறான், இவ்வளவுதான். இதுதான் தக்குவாட வரையறை. தக்குவாட வரையறை நாங்க செய்யற என்ன காரியமா இருக்கட்டும், அது நம்மட வீட்டை பிள்ளைகளுக்கு உடையோ, குடும்பத்தோடையோ, அல்லது பள்ளி வாசல்லையோ, ரோட்டால போற நேரமோ, அல்லது எங்கட தொழில் துறவோட இருக்கிற நேரமோ, கெஷியர்ல இருக்கிற நேரமோ, பஜார்ல இருக்கிற நேரமோ, நோ, என்ன டைம் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா நிலைகளிலும் ஒரு மனிதன் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வோடு வாழ்வதுதான் தக்குவாட வரையறை. இது இதுக்கு மேல வேற ஒன்றும் சொல்ல தேவையில்லை நான் நினைக்கிறேன். நானோ நீங்களோ நான் தக்குவாவோட வாழணும் என்று நினைச்சோம்டா நினைக்கணும், அல்லாஹ் என்னோட இருக்கான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை தண்டிப்பான், அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் தருவான், அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு கிடைக்கும், இதுல கிடைக்காது என்று வாழுகின்ற உணர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தக்குவாவுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, அதான் இஹ்சான். இஹ்சான் இஹ்சான்டா என்ன? நன்மை செய்கின்ற உணர்வோடு வாழுதல், அதான் தக்குவா என்று ஒரு அறிஞர் சொல்லுகிறார். அன் தௌபதல்லாஹு கஅன்னக தராஹு ஃபஇன் லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். நீ அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பது போல உன்னுடைய காரியங்களை செய்ய வேண்டும். ஆனால் உன்னால் அல்லாஹ்வை பார்க்க முடியாது, ஆனாலும் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இதான் அந்த நன்மைக்கு வரைவிலக்கணம். அப்ப இந்த உலகத்துல நன்மை செய்கின்ற ஒவ்வொருவரும் தன்னுடைய எல்லா காரியங்களின் போதும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வை பெறுவதுதான் தக்வா. இன்னல்லாஹ மஅல்லதீன தக்கவ் வல்லதீனஹும் முஹ்சினூன். குர்ஆன்ல யாரா அல்லாஹ் யாரோட இருக்கிறான்? இந்த மனிதர்களோட தான். நான் சொன்னேனே, எல்லா செயல்களிலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு செயற்படுகின்ற இந்த மனிதனோடும் வல்லதீனஹும் முஹ்சினூன், நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடும் உணர்வோடும் இருக்கிறானே. இந்த தக்குவா உள்ளவன் நல்லதுதான் செய்வான். தக்குவா உள்ளவன் நல்லதுதான் செய்வான், தீயது செய்ய மாட்டான். தீயது செய்பவன் தக்குவா இல்லாதவன், அதான் அர்த்தம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வோடு வாழ்ந்தால் அதுவே தக்குவா என்பதை மிகச் சுருக்கமாக நான்